ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். உங்களையெல்லாம் நான் வந்து எல்லா விதத்துலேயும் வந்து சரின்னு சொல்கிறதுக்கான இதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு சப்போர்ட்டோ இல்லை அடுத்த விஷயத்தில் வந்து நம்ம ஒரு நம்பிக்கையோ இருக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளை சார்ந்தவங்கள நம்ம வந்து ஒரு மனசார இது பண்ணுறதுக்காக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் தானே, அதை வந்து நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஒரு விஷயத்த வந்து நம்ம பார்த்து முடிவு பண்ணிக்கிறத பொறுத்து தான் இருக்குது எதாக இருந்தாலும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு போக போக எல்லாமே வந்து இதுக்கு சரியில்லை அதுக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்த வந்து நம்பிக்கையாக வந்து ஏற்றுக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மள சார்ந்ததாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயத்த வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் போய் ஆகணும், அதில் வேறு வழி கிடையாது. ஏற்றுக்கிறதுக்கான பக்குவங்கிறது நம்மள சேர்ந்ததாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியாது, புரிகிற மாதிரி நான் வந்து ஒரு விஷயம் சொல்லவா உன்னுக்கிட்ட அப்படின்னோடனே, புரியாத மாதிரி நீ வந்து சொல்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மள சேர்ந்ததாக தான் இருக்கணும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து காரணத்தை நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது. உனக்கு இதுக்கு மேலே நான் வந்து ஒரு டைம் கொடுக்குறதுங்கிறது முடிஞ்சு போயிட்டு. ஏன்னா இத்தனை நாளாக வந்து நல்ல விஷயம் கிடைக்கணும், நமக்கு ஒரு வார்த்தை நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து நல்லபடியாக ஒரு ஒரு சில விஷயங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல தான் நான் ரொம்ப இதாக இருந்தேனே தவிர, அதை விட்டுட்டு நம்ம நீங்கள் இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணுங்கிறதுல நான் வந்து ஒரு தீர்மானமாக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதெல்லாம் எனக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. உங்களுக்கு தோன்ற விஷயங்களை நீங்கள் பேசுகிறீங்க, எனக்கு தோன்ற விஷயங்களை நான் பேசுகிறேன், அவ்வளோதானே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்மளோட விஷயங்களில் வந்து மாறுபாடுங்கிறது கிடையாது. போக போக உனக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மைதான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எதையுமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறதுக்கான காரணங்கிறது நம்மளை சார்ந்தது மட்டும் கிடையாது. நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நம்மளை பற்றி எப்படி ஒரு நல்ல எந்த கண்ணோட்டத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுதுமா, புரியாமல் கிடையாது. எதாக இருந்தாலும் உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து நம்ம பேசணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் எதை பேசுனீங்கனாலும் உங்களுக்கு அதில் என்ன ஒரு விஷயம் கிடைக்குதோ அதை வந்து நம்மளுக்கு பார்த்துக்கணும் பண்ணிக்கணும், அவ்வளோதானே தவிர அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து கோவப்படுறதுக்கான அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க? எந்த விஷயத்துலையுமே நம்ம யாரையும் வந்து மனசார வந்து ஏற்றுக்கிறதுக்காகவும் இல்லை, அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம ஒருத்தவங்களை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயும் நிறைய விஷயங்கள் காரணமாக இருக்குது. அந்த காரணத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கப்புறம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம மனசார வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஒரு சில விஷயங்களை நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னா அதையெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் மாற்றிக்க முடியுமே தவிர புரியாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம மாற்றிக்க முடியாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு நன்மையை.